தமிழ்நாடு அரசியல் களத்தில் வந்து பேசும் பொருளாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியே வந்த ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றிக்கழக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்திருக்காரு. அதற்கு ஒரு முக்கியமான பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்த ஐடி விங்கில் செயல்பட்டுக்கிட்டு இருந்த நிர்மல்குமார் விலகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றிக்கழக கட்சியில் வந்து சேர்ந்திருக்காரு. ஒரு முக்கியமான போஸ்டிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தளபதி விஜயன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது போஸ்டிங் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிர்வாகிகளை வந்து நேற்று பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பேசும் பொருளாக இருக்கிறது ஆதவ் அர்ஜுனன் அவர்கள். கிட்டத்தட்ட அம்பேத்கர் புஸ்தக வெளியீட்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயனாவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்கேற்றிருந்தார். அதில் ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பேசு பொருளாக இருந்தது. மன்னராட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி திமுகவோட நெருக்கடினால ஆறு மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வந்து அதாவது ஆதவ் அர்ஜுனை இடைநீக்கம் செஞ்சிருந்தார். இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் சேர்ந்துக்கலான்னு இருக்கும்போது பட் அவர் வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத அவரே வெளியில் வந்துட்டார் கட்சியிலிருந்து. இப்போ நேற்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு போஸ்டிங் கொடுத்தயுமே, அதாவது நேற்று நிர்வாகிகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு விஜயண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நிர்வாகி என்ன நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட அவரோட லீடர், என்னோட லீடர் இவர் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். ப்ரெஸ் மீட்லையுமே ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்துக்கிட்டாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரசியல் கட்சிகள் வந்து வந்து சொல்லுது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவுக்கு தே இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு கொடுத்துருக்க போஸ்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான போஸ்டிங்காக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அவர் இதுக்கு முன்னாடியுமே திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோருக்கு கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேலை பார்த்துருக்காரு அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு. இதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா வேறு முக்கியமான ரோல் அப்படிங்கிறது ப்ளே பண்ணியிருந்தார். இப்போ அதாவது தமிழக வெற்றி கழகம் மாதிரி ஒரு புது கட்சி நம்ம கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனன் மாதிரி ஒரு பிளேயர் வந்து உள்ளே வராரு அப்படின்னா இது கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஏன் அப்படின்னா தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்னென்னா பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஒரு கட்சியை வந்து திமுக தான் நம்மளோட எதிரி அப்படிங்கும்போது நம்ம அவங்கள எதுக்கிறதுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா என்ன என்ன இதுனா காய் நகர்த்தணும் அப்படிங்கிறத இவர் கண்டிப்பாக அவரோட இதுல இருந்து அவர் வகுத்து கொடுப்பாரு. இதை விஜயண்ணா வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவார். அவருக்கு தெரியாததும் கிடையாது. பட் பின்னாடி இருந்து நமக்காண்டி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணும்போது அதில் தெளிவான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து பண்ணுவார். ஏன்னா அவரோட அரசியல் நகர்வு அப்படிங்கிறது மெயினாக வந்து எல்லா மீடியாக்களும் தமிழ்நாட்டில் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆளும் கட்சி ஆளும் அதாவது ஆளும் கட்சி கூட கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட இருக்கும்போதே தனியால் எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேள்வி கேட்டார். அதனாலவே திமுகவோட அழுத்தத்தினால தான் அவர் வந்து நீக்கப்பட்டார்.
அப்படிங்கும்போது இப்போ அவர் தனியாக வந்துட்டார். நம்மளை மாதிரி ஒரு வளர்ந்த கட்சி கூட இருக்கும்போது அவரோட அரசியல் நகர்வுகளுக்கு, அதாவது நம்ம கட்சி வளர்ந்து போகிறதுக்கு என்ன என்னென்னா வகுக்கணும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஒரு தேர்தல் வரப்போகுது, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளோட எதிரி திமுக அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதிராக அவங்க என்னென்னா தப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து பார்த்துருப்பீங்க, ஈசிஆரில் நடு ரோட்டில் ஒரு கார் வந்து அந்த திமுக கொடி கட்சியோட இது வந்து பற்றி வந்திருக்கு இல்லையா, இதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது போக வந்து பார்த்திங்கன்னா மது, முக்கியமாக சொல்லப்போனால் கள்ளச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சிலாம் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலே வந்து இறந்துருந்தாங்க. ஸோ இதை பற்றி நம்ம வந்து பேசுகிறதுக்கு ஒரு அதாவது கேம்பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நிர்மல்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்தார். அவர் ஐடி விங் பிரிவு தான், அதுக்கு முன்னாடி பிஜேபியில் இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் முக்கிய ட்ரெண்டில் கொண்டு போனது அவர் தான். ஸோ முக்கியமான நியூஸஸ் எல்லாமே சமூக ஊடக, இப்போ வந்து இவருக்கு கொடுத்துருக்க பிரிவு வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடக பிரிவு அண்டு தகவல் தொழில்நுட்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பதினெட்டு பேர் கழக கொள்கை பரப்பு செயலாளர், அது போக வந்து பார்த்திங்கன்னா இணை இணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ரொம்ப போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கழக கொள்கை பரப்பு செயலாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய முக்கியமான ரோல் இருக்கும் கட்சியோட கொள்கைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தளபதி விஜயனா வந்து பார்த்திங்கன்னா அதாவது சினிமாலே இருந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அரசியல் கட்சிகள் வந்து பேசியிருந்தார். பொது உலகத்துக்கே வரல அப்படின்னாரு. கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன் வீக்கில் ஏழு நாளில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள், மூணுல இருந்து நாலு நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்சி ஆஃபீஸ்க்கு வராரு. கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர்களை வந்து அவர் வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட மூணு கட்டமாக அறிவிப்பும் கொடுத்துட்டாரு. இன்னும் ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வெளிவரும். ஸோ இப்படி இருக்கும்போது தலை நம்ம தமிழக வெற்றிக் கழகம் கட்சியோட அரசியல் நகர்வு அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகுது. கிட்டத்தட்ட தளபதி சிக்ஸ்டி நைன் மூவியோட எல்லா கட்டமும் கொஞ்சம் முடிஞ்சு வந்திருக்கு. இது முடிஞ்சதுமே முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் மக்களோட இதில் இருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊராக வந்து பார்த்திங்கன்னா அவர் நகர்வார். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கேம்பெயின் பண்ணுறது, பிரச்சாரம் பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணுவார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆல்ரெடி பரந்தூர் இஷ்யூஸ் போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட திமுக அரசுனால எந்த ஒரு இதுவுமே வராமல் இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் கண்டினியூவாக வந்துச்சுங்க. ஸோ இதுதான் அவரோட இது நகர்வு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கட்சிகளுக்கு ஒரு பெரிய தலைவலி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் வந்ததுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழக கட்சி தொண்டர்கள் அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துக்காதீங்க. நன்றி, வணக்கம்.